வந்து வாப்பா அஸ்லாமும் எங்களாலும் என்னைவிட மோசமாகும் சமுதாயமே அந்த ஆந்தை கூட உங்களுடைய அட்டகாசம் தாங்க இல்லாம தான் பகல் நேரத்தில் நான் வெளியே வாரில்லை என்ற ரகசியத்தை சுலைமாநலை இடத்திலே சொன்னது சுலைமான் நபி கேட்டார்கள் பகலிலே சமுதாயம் செய்யும் அநியாயத்தை பார்க்க நான் மறைந்திருக்கிறேன் இதை மாலிக் அலி அவர்கள் உமர் அலி அல்லாவுடைய சபையிலே சொல்லி காட்டினார்கள் இடத்தில் இப்படி சொன்னது படிப்பிருக்கிறார் நம்ம எனவே நால் நட்சத்திரம் அல்லது என்பதை நடக்கும் நடத்திய எனவே பீடை கல்யாணத்துக்கு நாள் பார்ப்பது நட்சத்திரம் பார்ப்பது பொருத்தம் பார்ப்பது என்பதை இஸ்லாத்திலே இல்லாதவை எனவே அவைகளை நம்பாமல் அல்லாவுடைய நம்பிக்கையுடன் இஸ்லாமிய சட்ட திட்டத்தை தீன் எனும் பேரில் நாம் வாழ்க்கையில பின்பற்றினால் வல்லவன் அல்லாஹ் வான்மறையில் சொன்னது போல பிரச்சனைகள் அகலும் துன்பங்கள் தீரும் فلا تحزنوا ولا சஞ்சலப்பட வேண்டாம் அங்க அடிக்கிறான் இங்க அடிக்கிறான் நீங்க பதறவானா உலகத்திலே ஆக கிரேட் நீங்க தான் இன்குன்তুম மூமினீன் நீங்க ரியல் முஸ்லிம்களாக உண்மையில் அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பவர்களாக இருந்தால் உலகத்தில் ஒரு பயலுக்கு உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது அவ்வளவு பெரிய ஆயுதம் அல்லவா நம்ம கையில் இருக்கிறது ஈமான் இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்பயும் கொலை நடக்கத்தோட எங்களுக்கு என்னமோ நடந்துருமோ எங்களை என்ன பண்ணிடுவானோ அப்படின்னு பயப்படலாமா அந்த பயம் யாருக்கு வரும் யாரிடத்திலே அல்லாவும் ரசூலும் இல்லையோ அவர்களுக்கு வரும்